கேங்மேன் பணியாளர்கள் 2021ஆம் ஆண்டு மின்சார வாரியத்தில் பணிக்கு அமர்த்தப்பட்டார்கள். அமர்த்தப்பட்ட பணியாளருடைய வேலை நான் டெக்னிக்கல் ஒர்க், அதாவது ஆஃப்லைன் ஒர்க் என்று எடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அந்த கேங்மேன் பணியாளர்கள் அனைத்து பணிகளையும் செய்கிறார்கள், ஆன்லைனில் செய்கிறார்கள், சூப்பர்வைசர் இல்லாத இண்டிவிஜுவலாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லது வேலை செய்ய பணிக்கப்படுகிறார்கள். அப்படி வேலை செய்ததன் காரணமாக 80க்கும் மேற்பட்ட கேங்மேன் தொழிலாளிகள் மின் விபத்து ஏற்பட்டு இறந்து போயிருக்கிறார்கள். 200க்கும் மேற்பட்ட கேங்மேன் பணியாளர்கள் கைகள் கால்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டு மின்சார விபத்து ஏற்பட்டு ஊனமடைந்திருக்கிறார்கள். குத்துயிரும் கொலையுமாக மீண்டும் பணிக்கு வந்திருக்கிறார்கள். என்ன கேள்வி கேட்கிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் எந்த வேலையை செய்யவில்லை, எந்த வேலைக்கு நாங்கள் எடுக்கப்பட்டோம், எந்த வேலையை நீங்கள் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். சரி, வேலையை வாங்குறீங்க, மின்சாரம் வந்து நுகர்வோருக்கு தடையில்லாத மின்சாரத்தை கொடுக்க வேண்டும், மின்சார வாரியத்துக்கு நற்பெயர் எடுக்க வேணும், தமிழக அரசுக்கு நற்பெயர் எடுக்க, எல்லாம் கரெக்டு. ஆனால் அதற்கான ஊதியத்தை எங்களுக்கு கொடுத்தீர்களா? அதற்கான கள உதவியாளர் மாற்றத்தை எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அதை கொடுத்தீங்களா என்று தொடர்ந்து அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றவில்லை. முதலமைச்சர் அனுமதி பெற்று அறிவிக்கிறேன் என்று சொன்னீங்க, இதுவரையில் அனுமதிக்கல. வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை. வேலை செய்கிற ஆட்கள் இல்லாமல் காக்கா குருவி மின்சார வாரியத்தில் மின்வாரிய களப்பணி ஊழியர், ஒப்பந்த ஊழியர், கேங் ஊழியர் செத்து போகிறாங்க. பத்திரிகைகளை செய்வதற்கு ஒரு நாளைக்கு 2 சாவு என்று ஜூனியர் ரிப்போர்ட்டர் பத்திரிகை எழுதியிருக்க, நீங்கள் பார்க்கலையா? செத்து போறவர்கள் யார்? செத்து போகிற அனைவரும் கேங்மேன் தொழிலாளி, செத்து போகிற அனைவரும் ஒப்பந்த தொழிலாளி என்பது மின்சார வாரியம் உணராதா? தமிழக அரசு உணராதா என்று நாங்கள் கேள்வியில் கேட்கின்றோம். ஆகஸ்ட் மாதம் 8, 9, 10 தேதிகளில் கடலூர் மாவட்டத்தில் மின்னூழியர் மத்திய citu சங்கத்தினுடைய மாநில மாநாடு நடந்தது. மாநில மாநாட்டில் எண்ணற்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது, எண்ணற்ற போராட்டங்களை அறிவித்திருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக அக்டோபர் 7ஆம் தேதி கேங்மேன் பணியாளர்களுடைய போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அந்த போராட்டம் காத்திருப்பு போராட்டமாக இப்பொழுது அறிவித்திருக்கிறோம். கேங்மேன் பணியாளர்கள் 2021ஆம் ஆண்டு மின்சார வாரியத்தில் பணிக்கு அமர்த்தப்பட்டார்கள். அமர்த்தப்பட்ட பணியாளர்களுடைய வேலை நான் டெக்னிக்கல் ஒர்க், அதாவது ஆஃப்லைன் ஒர்க் என்று எடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அந்த கேங்மேன் பணியாளர்கள் அனைத்து பணிகளையும் செய்கிறார்கள், ஆன்லைனில் செய்கிறார்கள், சூப்பர்வைசன் இல்லாத இண்டிவிஜுவலாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது வேலை செய்ய பணிக்கப்படுகிறார்கள். அப்படி வேலை செய்ததன் காரணமாக 80க்கும் மேற்பட்ட கேங்மேன் தொழிலாளிகள் மின் விபத்து ஏற்பட்டு இறந்து போயிருக்கிறார்கள். 200க்கும் மேற்பட்ட கேங்மேன் பணியாளர்கள் கைகள் கால்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டு மின்சார விபத்து ஏற்பட்டு ஊனமடைந்திருக்கிறார்கள், குத்துயிரும் கொலையுருமாக மீண்டும் பணிக்கு வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பணிகளை செய்கின்ற அந்த கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளர்களாக மாற்றிட வேண்டும் என்ற முதன்மை கோரிக்கை வைத்து அக்டோபர் 7 என்று ஒரு காத்திருப்பு போராட்டத்தை மின்வீடர் மத்திய அமைப்பு துவங்கியிருக்கிறது, அறிவித்திருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய நியாயங்களை எல்லாம் கடந்த 2.5 ஆண்டுகளாக மின்சார வாரிய தலைமையோடு பேசியிருக்கிறோம். மின்சார வாரியம் அடுத்த போர்ட் மீட்டிங்கில் வச்சு அப்ரூவ் பண்ணுவோம், அடுத்த போர்ட் மீட்டிங் வச்சு அப்ரூவ் பண்ணிவிடுவோம் என்றெல்லாம் தொடர்ந்து சொல்லி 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 வந்து கிட்டத்தட்ட 2.5-3 ஆண்டுகளை கடந்து விட்டோம். என்ன கேள்வி கேட்கிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் எந்த வேலையை செய்யவில்லை, எந்த வேலைக்கு நாங்கள் எடுக்கப்பட்டோம், எந்த வேலையை நீங்கள் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். சரி, வேலையை வாங்குறீங்க, மின்சாரம் வந்து நுகர்வோருக்கு தடையில்லாத மின்சாரத்தை கொடுக்க வேண்டும், மின்சார வாரியத்துக்கு நற்பெயர் எடுக்க வேணும், தமிழக அரசுக்கு நற்பெயர் எடுக்க, எல்லாம் கரெக்டு. ஆனால் அதற்கான ஊதியத்தை எங்களுக்கு கொடுத்தீர்களா, அதற்கான கள உதவியாளர் மாற்றத்தை எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, அதை கொடுத்தீங்களா என்று தொடர்ந்து அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கடுமையான உச்சபட்ச கோபத்தில் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஏன்னா இப்பொழுது ஒரு 1794 பேர் கள உதவி ஐடிஐ படித்த கள உதவி எடுக்கப் போவதாக மின்சார வாரியம் டிஎன்பிஎஸ்சி மூலம் ஒரு அறிவிக்கையை கொடுத்துருக்கு. அந்த அறிவிக்கை வந்த பிறகு கேங்மேன் பணியாளர்கள் உச்சக்கட்ட கோபத்திற்கு ஆளாகிட்டாங்க. ஏன்னா 4.5 ஆண்டுகளாக எங்களை வேலைக்கு வாங்கினீங்களே, எல்லா வேலையும் செய்ய சொன்னீங்களே, என்னோடு பணிபுரிந்து 80க்கும் மேற்பட்ட கேங்மேன் செத்து போனார்கள்ல, 200க்கும் மேற்பட்ட படுகாயமடைந்து வந்திருக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு நீங்கள் நீதி சொல்ல வேண்டாமா? அவர்களுக்கு களவுதிர மாற்றம் தருகிறேன் என்று ஏற்கனவே பலமுறை சொல்லி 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 இப்பொழுது அதை செய்யாமல் ஐடிஐ படித்த கள உதவியாளர் கொண்டு வரேன்னு சொல்கிறீங்களே, இது நியாயம்தானா என்று அவர்கள் கேட்கிறார்கள். நாமும் கேட்கிறோம், மின்சார வாரியத்தில் ஐடி படித்த கள உதவியாளர் வர வேண்டும், 1850 அல்ல 5000 வரட்டும், 8000 வரட்டும், வர வேண்டும். அதே போல் ஒப்பந்த ஊழியர்கள் எடுக்கணுமா, எடுக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன்பாக ஏற்கனவே மின்சார வாரியத்திற்கு உள்ளே வந்து மின்சார வாரியத்தின் இந்த 4 ஆண்டுகளில் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் ஏற்பட்ட மழை, புயல், வெள்ளம் அனைத்திலும் கேங்மேன் பணியாளர்கள் மின்சார வாரியத்திற்கு நற்பெயரை எடுத்து கொடுத்துருக்காங்க. தமிழக அரசுக்கு நற்பெயரை எடுத்து கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கு நீங்கள் செய்தது என்ன, அவர்களுக்கு நீங்கள் சொல்வது என்ன என்று கேள்வி கேட்டு அக்டோபர் 7 காத்திருப்பு போராட்டத்தை துவங்குறோம். மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய மின்னூழியர் மத்திய citu சங்கம் அந்த காத்திருப்பு போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. நீதி கேட்ட அந்த போராட்டம், நியாயம் கேட்ட அந்த போராட்டம். 9613 கேங்மேன் பணியாளர்கள் களத்தில் நிற்பார்கள். அந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்த வேண்டுமா வேண்டாமா என்பதை மின்சார வாரியம் தான் முடிவு செய்ய வேண்டும், தமிழக அரசு தான் முடிவு செய்ய வேண்டும். எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்தீங்க, அந்த வாக்குறுதி அடிப்படையில் கள உதவியாளர்கள் அவர்களை மாற்றிட வேண்டும். 6% ஊதிய உரை தருகிறேன் என்று சொல்லி 3 ஆண்டுகளை கடந்தாச்சு, அதை கொடுக்கவில்லை. டிரான்ஸ்ஃபர் கொடுக்கல, இன்டர்னல் ரெக்ரூட்மெண்ட் இல்லை. விடுபட்ட கேங்மேன் பணியாளர் எடுக்கிறேன்னு சொல்லி கமிட்டி போட்டு கமிட்டி ஒப்புதல் கொடுத்து ஒரு முறை இல்லை, இருமுறை, 3 முறை, 4 முறை ஏற்கனவே இருந்த மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் உட்பட கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றவில்லை. முதலமைச்சர் அனுமதி பெற்று அறிவிக்கிறேன் என்று சொன்னீங்க, இதுவரையில் அனுமதிக்கலை. வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை. வேலை செய்கிற ஆட்கள் இல்லாமல் காக்கா குருவி மின்சார வாரியத்தில் மின்வாரிய களப்பணி ஊழியர், ஒப்பந்த ஊழியர், கேங் ஊழியர் செத்து போகிறாங்க. பத்திரிகை செய்வதற்கு ஒரு நாளைக்கு 2 சாவு என்று ஜூனியர் விகடன் பத்திரிகை எழுதியிருக்க நீங்கள் பார்க்கலையா? செத்து போறவர்கள் யார்? செத்து போகிற அனைவரும் கேங்மேன் தொழிலாளி, செத்து போகிற அனைவரும் ஒப்பந்த தொழிலாளி என்பது மின்சார வாரியம் உணராதா? தமிழக அரசு உணராதா என்று நாங்கள் கேள்வியில் கேட்கின்றோம். ஆகவே இந்த போராட்டத்தின் மூலமாக ஒரு முடிவு தெரிகின்ற வரையில் காத்திருப்போம் என்ற முடிவோடு அந்த கேங்மேன் பணியாளர்கள் மண்டல பொறியாளர் அலுவலகங்கள் முன்பாக திரளாக கூட இருக்கின்றார்கள். மின்சார வாரிய தலைமை உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு அழைத்து சுமூக சூழல் ஏற்படுத்த வேண்டும், கள உதவியாளர் பணியை அறிவிக்க வேண்டும், அதற்கான முன்னெடுப்பை மின்சார வாரியம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மின்வெட்டு மத்திய citu சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இது ஒரு மழைக்காலம். மின்சார வாரியத்தை நெருக்கடிக்கு தள்ளுவதற்கு நாங்கள் விரும்பவில்லை. தமிழக அரசை நெருக்கடிக்கு தள்ளுவதற்கு நாங்கள் விரும்பவில்லை. ஆனால் நீங்கள் சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றவில்லை என்பதற்காக, கவனப்படுத்துவதற்காக, ஞாபகப்படுத்துவதற்காக, கோரிக்கை நிறைவேற்றுவதற்காக ஒட்டுமொத்த கேங்மேன் பணியாளர்களும் விடுபட்ட கேங்மேன் பணியாளரும் ஒரே இடத்தில் மண்டல பொறியாளர் அலுவலகம் முன்பாக கூட இருக்கின்றார்கள். அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அந்த கோரிக்கை நியாயமானது. நியாயமான அந்த கோரிக்கை நிறைவேற்றும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட கேங்மேன் பணியாளர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். இறந்து போன படத்தை பேனராக வச்சு தமிழகம் முழுதும் வச்சிருக்கிறோம். கொதித்து போயிருக்கிறார்கள் கேங்மேன் பணியாளர்கள். அப்போ அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டிய கடமை மின்சார வாரியத்திற்கு இருக்குது, அந்த கடமை தமிழக அரசுக்கு இருக்கிறது என்பதை சொல்லி அந்த போராட்டம் தொடர்ந்து நடக்காமல் ஒரு சுமூக சூழலை ஏற்படுத்தும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதை மின்சார வாரிய தலைமை செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.